மீனாவோட அம்மா பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க தம்பி ஆறுதல் சொல்கிறாரு, அம்மா நீ அழாதம்மா, தயவு செய்து அழாத, அந்த கடையை கண்டிப்பாக நம்ம திருப்பி வாங்கிடலாம், நீ அழாதம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செய்து நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டுறாரு. ஐயோ எனக்கு சாப்பாடே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், அந்த கடை எப்படி இருந்தது தெரியுமா, நான் ரொம்ப மனசார அந்த கடையில் வேலை செஞ்சிட்டு இருந்தேன், அந்த கடை தான் என்னை காப்பாத்துச்சு, எல்லாமே பண்ணுச்சு, இப்போ அந்த கடையே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அப்படியே அங்கேருந்து மீனாவும் வராங்க. வந்த உடனே அக்கா பாருக்கா அம்மா எப்படி அழறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தம்பி சொல்கிறாரு. அம்மா நீ எதுக்குமா இப்படி அழுதுட்டுருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, அந்த கடையை கண்டிப்பாக நம்ம வச்சிடலாம், நீ நம்பிக்கையோடு இருமா, ஃபஸ்ட்டு நீ அழாதம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எப்படி எப்படி அழாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அதுக்குள்ளே சீதாவும் வராங்க. வந்த உடனே அம்மா அழாதம்மா, நீ அழாத, நான் அவர்கிட்ட பேசிட்டேன், கண்டிப்பாக அந்த கடையை வச்சிடலான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கடையை தூக்கினான்ல அந்த ஆள் நிறைய லஞ்சம் வாங்குவானா அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. அப்படியா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அந்த கடையை கண்டிப்பாக நம்ம வச்சிடலாமா, நீ கவலைப்படாதம்மா, அழாதம்மா. அம்மா நீ ஏம்மா அழுதுட்டுருக்க அப்படின்னு சீதா கேட்குறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்ருக்க, கடையை தூக்கிட்டாங்க, அழறியான்னு கேட்குற, அழாமல் பின்ன சிரிச்சிட்டா இருக்க முடியும் அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா அதுக்காக சொல்லலை, நீ அழுதா உனக்கு உடம்பு ரொம்ப க இதுவாக இருக்கும், அழாதம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் அவர்கிட்ட பேசிட்டேன், என் வீட்டுக்காரர்கிட்ட, கண்டிப்பாக அந்த கடையை விற்க ஏதாவது நம்ம பண்ணலாம், சரி நான் டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்கேருந்து கிளம்புறாங்க. அம்மா இங்கே பாரு, நீ அழுதுகிட்டே இருக்காத, கண்டிப்பாக அந்த கடையை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. அவங்க அம்மா பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. முத்து அவங்க ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்காரு. அங்கேருந்து மீனா வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, அம்மா ரொம்ப அழுதுட்டுருக்காங்க, பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்ட சொல்லு, கண்டிப்பாக அந்த கடையை நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு என்னவோ ஒரு டவுட்டாகவே இருக்குது, அந்த சிந்தாமணியோட வேலையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அப்படி மட்டும் இருந்துச்சு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு முத்து சொல்லிகிட்ருக்காரு. ஆமாம் அந்த போலீஸ்கிட்ட நம்ம எப்படியாவது பேசிட்டு கண்டிப்பாக அந்த கடையை மறுபடியும் வச்சிடலாம், எனக்கு வச்சிடலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், அந்த போலீஸ் இருக்கான்ல, அவன் நிறைய லஞ்சம் வாங்குவானான், அதுவும் கடை கடையாக போயிட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணுமா அவனுக்கு, அப்படியாப்பட்டவன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியா, ஓ அவன் பணம் வாங்குவானா, சரி நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, கண்டிப்பாக உங்கள் அம்மாவோட கடை கிடச்சிரும், கவலைப்பட வேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சொல்லிட்டு மீனா அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. சிந்தாமணி ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ சொன்ன மாதிரி அவங்க அம்மாவோட கடையை நான் தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மீனாவோட அந்த வண்டியும் தூக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சொன்ன மாதிரி வேலையெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி என்னை நீ கவனிக்கணும் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க.
சரி நான் அப்புறம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே ஃபோனை வைக்கிறாங்க. கடைக்கு போகிறாங்க. கடையில் ரெண்டு பேருமே இருக்காங்க. மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே இருக்காங்க. பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ரவியோட ஒய்ஃபு வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், எனக்கு நிறைய பொருளெல்லாம் வேணும், ஃப்ரிட்ஜு டிவி எல்லாமே வேணும், எனக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் ஒன்று, எனக்கு இந்த பொருள் எல்லாமே கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு எனக்கு தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி தர முடியும்? கரெக்ட், எங்களுக்கு ப்ராஃபிட் இருந்தால் தான் நாங்கள் தர முடியும் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ரோகிணி கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அந்த டிவியோட ரேட் எவ்வளோ அப்படின்னு ரோகிணி கிட்டே கேட்குறாங்க. அதுவா எவ்வளோ தெரியுமா, அது நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாவா? அப்படியே ஃபோனில் எடுத்து ஆன்லைனில் போடுறாங்க. முப்பத்தி ஒம்பதாயிரம் தான் போட்டிருக்கு ஆன்லைனில். நான் வேணா ஆன்லைனில் வாங்கிப்பேனே, நான் எதுக்கு உங்கள் கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டான ரேட்டுக்கு எனக்கு தரணும், ரொம்ப அதிகமாகலாம் நீங்கள் விற்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நாங்கள் பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் அப்படியே அதே மாதிரி கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன என் பொண்ணு அங்கே பொருள்லாம் வாங்க வந்திருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வாங்க வந்திருக்காங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ என்கிட்ட பணம் வாங்கியிருக்கல, அந்த பணத்தை சீக்கிரமாக கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி நான் கொடுத்துட்றேன். என்ன வாங்கும்போது பணத்தை வாங்கிட்டு இப்போ மட்டும் கொடுக்கும்போது அப்புறமா தரேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு ரோகிணி அப்படியே ஃபோனை வைக்கிறாங்க. நல்லா ஒரு மாதிரி பிரியாணி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட. என்ன விஜயா பண்ணிகிட்ருக்க நீ? அதுவும் அவங்க அம்மாவோட மீனாவோட அம்மாவோட கடையை தூக்கியிருக்காங்க, நீ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பிரியாணி சாப்பிட சொல்கிற, எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வேண்டான்னா போ, நீ வீட்டில் என்ன சமைச்சு வச்சிருக்கியோ அதையே போய் சாப்பிடு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. சிந்தாமணி நீங்கள் சாப்பிடுங்க, லெக் பீஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிந்தாமணிவா எடுத்து சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, அந்த கடை போட்டோம் அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு விஜயா, நீ இப்படி சந்தோஷப்படக்கூடாது, புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. ஒருத்தவங்களோட அந்த ஒருத்தவங்களோட சந்தோஷத்தில் நீ இந்த மாதிரி பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. ஆமாம் உனக்கு வேறு வேலை இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நல்லா ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.